வணக்கம். 7 நியூஸ் பல்ஸின் இரவு நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். நிதி அமைச்சின் அதிகாரிகளுடன் ஜனாதிபதி கலந்துரையாடல், செயற்பாட்டை துரிதப்படுத்த வேண்டுகோள். வட்டியற்ற மாணவர் கடன் திட்டம் தொடர்பில் கல்வி அமைச்சின் முக்கிய அறிவிப்பு. அனர்த்தத்தின் உண்மைத்தன்மையை அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும், MA Sumanthiran தெரிவிப்பு. அடுத்த வருட வரவு செலவு திட்டம் அனர்த்த பாதிப்புகளை கருத்தில் கொள்ளவில்லை. அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு வழங்குவதை விரைவுபடுத்துவது தொடர்பாக இன்று 3ஆம் திகதி பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் அமைச்சுக்களின் செயலாளர்கள் மற்றும் நிதி அமைச்சின் அதிகாரிகளுடன் ஜனாதிபதி கலந்துரையாடினார். அனர்த்தம் காரணமாக இழப்பீடு பெற தகுதியுள்ள அனைவருக்கும் இழப்பீடுகள் வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருவதாகவும், எனவே பணத்தை ஒரு தடையாக கொள்ளாமல் இழப்பீடு பெற தகுதியுள்ள அனைவருக்கும் இழப்பீடு வழங்க தேவையான தகவல்களை விரைவில் சமர்ப்பிக்குமாறும் அறிவுறுத்தினார். துல்லியமான தரவுகளை விரைவாக பெற வேண்டும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். தரவுகளை சேகரிக்கும் போது இடம்பெறும் தாமதங்களை தவிர்ப்பதற்காக வழக்கமான பொறிமுறைகளுக்கு அப்பால் சென்று ஒரு விசேட குழுவை நியமித்து குறித்த பணிகளை செயற்திறனாகவும் விரைவாகவும் மேற்கொள்ளுமாறு அவர் அறிவுறுத்தினார். மேலும் இந்த கலந்துரையாடலில் தற்போது இடம்பெயர்ந்துள்ள மொத்த மக்கள் தொகை, அதில் பாடசாலை மாணவர்களின் எண்ணிக்கை, சேதமடைந்துள்ள வீடுகளின் எண்ணிக்கை, நெல், மரக்கறிகள் உள்ளிட்ட பயிர்களுக்கு ஏற்பட்டுள்ள சேதம், கால்நடை பண்ணைகள் உட்பட கால்நடை வளத்துறைக்கு ஏற்பட்டுள்ள சேதம் குறித்து விசேட கவனம் செலுத்தப்பட்டதுடன் இழப்பீடு வழங்குவதற்கான பொறிமுறை மற்றும் காலக்கேடு குறித்து விரிவான கலந்துரையாடல்கள் நடைபெற்றன. வட்டியற்ற மாணவர் கடன் திட்டத்தின் 10வது கட்ட விண்ணப்பங்களை கோரும் கால எல்லை டிசம்பர் மாதம் 15 வரை நீடிக்கப்பட்டுள்ளது. குறித்த விண்ணப்பங்களை கோரும் கால எல்லையானது நவம்பர் மாதம் 1ஆம் திகதி முதல் நவம்பர் மாதம் 30ஆம் திகதி வரை இருந்த நிலையில் அவை மேலும் நீடிக்கப்பட்டுள்ளன. நாட்டில் நிலவிய அனர்த்த நிலை காரணமாக இந்த கடன் திட்டத்துக்கான விண்ணப்பங்களை கோரும் கால எல்லை நீடிக்கப்பட்டுள்ளதாக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. 2022, 2023 அல்லது 2024 ஆண்டுகளில் கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைக்கு தமது முதலாவது அல்லது இரண்டாவது தடவையாக தோற்றிய மாணவர்கள் மற்றும் 2025 ஆண்டிலும் மீண்டும் உயர்தர பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களிடமிருந்து வந்த கோரிக்கைகளை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வட்டியற்ற மாணவர் கடன் திட்டத்துக்கான விண்ணப்பித்தலை www.studentloans.mohe.gov.lk என்ற இணையதளத்திற்கு விஜயம் செய்து இணைய வழியில் மேற்கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
வெள்ள அனர்த்தம் தொடர்பில் ஏற்பட்ட சேதங்கள், உயிரிழப்புகள் தொடர்பான உண்மைத்தன்மையினை அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி பகுதியில் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் பணியில் ஈடுபட்டிருந்த போதே அவர் இந்த கருத்தினை தெரிவித்துள்ளார். இதன்போது அவர் அரசாங்கத்திற்கு எதிராக பேசக்கூடாது என்ற தோரணையில் எவரும் எங்களை விமர்சிக்க கூடாது, உண்மை வெளிவந்தால் தான் நிவாரண பணிகளும் சரியான முறையில் நடைபெறும் என சுட்டிக்காட்டினார். மலையகத்திற்கு விஜயம் செய்த போது பல பரிதாபகரமான சம்பவங்கள் தொடர்பில் அறிந்து கொண்டதாகவும் சில இடத்தில் முழு கிராமமே புதையுண்ட நிலையில் காணப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். அந்த நேரத்தில் வீடுகளில் இல்லாத சிலர் தப்பி பிழைத்துள்ளதாகவும் அங்கிருந்த ஒருவர் தனது முழு குடும்பமே புதையுண்டதாகவும் மீட்பு நடவடிக்கைக்கு யாரும் வரவில்லை என்றும் 3 நாட்களாக எப்படியாவது தமது குடும்பத்தினரின் உடலை மீட்க வேண்டும் என போராடி வருவதாகவும் தெரிவித்ததாக எம்.ஏ. சுமந்திரன் இங்கு பதிவிட்டார். நேற்றைய தினம் கண்டி அரசாங்க அதிபரை சந்தித்த போது கம்பளை பகுதியில் 19 பேர்தான் உயிரிழந்ததாக தெரிவித்தார். ஆனால் தாங்கள் சென்ற முதலிடத்திலேயே 26 உடல்கள் தோண்டி எடுக்கப்பட்டதாக தெரிவித்ததாகவும் அவர் பதிவிட்டார். இன்னும் 50க்கு மேற்பட்டவர்கள் புதையுண்டுள்ளதாக கிராம மக்கள் தெரிவிப்பதாகவும் அவ்வாறு பல கிராமங்கள் பேரழிவுக்கு உள்ளாகியுள்ளதாகவும் அந்த பகுதிகளில் மக்கள் சென்று மீள வாழ முடியாத வகையில் அனர்த்தங்கள் இடம்பெற்றுள்ளதாகவும் எம்.ஏ. சுமந்திரன் பதிவிட்டிருந்தார். முழு நாடும் எதிர்கொண்டுள்ள அனர்த்த நிலைமையில் அடுத்த வருடத்திற்காக தற்போது சமர்ப்பித்துள்ள வரவு செலவு திட்டத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் பாதிக்கப்பட்ட பிரதேசங்களுக்கும் எதுவும் செய்ய முடியாது எனவும் அதனால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் வகையில் புதிய வரவு செலவு திட்டத்தை முன்வைக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச பாராளுமன்றத்தில் இன்று தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் இன்று இடம்பெற்ற 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சு, வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சு மற்றும் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சுகளுக்கான நிதி ஒதுக்கீடுகள் மீதான குழுநிலை விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்திருந்தார். மேலும் அவர் தெரிவிக்கையில், அனர்த்தங்களில் உயிரிழந்த, காணாமல் போயுள்ள மற்றும் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் எனது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்வதோடு அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக விவாதம் ஒன்றை நடத்துவதற்கு அரசாங்கத்திற்கு முடியாவிட்டாலும் குறைந்தது இதனால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக தேசிய துக்க தினத்தை பிரகடனப்படுத்துமாறும் கோரிக்கை விடுத்தார். இந்த விபத்தில் பாதிக்கப்பட்ட அனைவரையும் நாங்கள் பாதுகாக்க வேண்டும் என்றும் இது தேசிய கடமையாகும் என்றும் மனிதாபிமான அடிப்படையில் இதனை நாங்கள் முன்னெடுக்க வேண்டும் என்றும் அவர் பதிவு செய்தார். பாதிக்கப்பட்ட மக்களை மீட்பதற்காக நடவடிக்கை எடுத்த முப்படையினர், போலீசார், விசேட அதிரடிப்படையினர் உள்ளிட்ட சகலருக்கும் தமது நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு பல நெருக்கடிகளுக்கு மத்தியிலும் அரச உத்தியோகத்தர்கள் பெரும் பங்களிப்பை வழங்கியுள்ளதாகவும் சுட்டிக்காட்டினார். அவர்களுக்கும் தமது நன்றியையும் கௌரவத்தையும் தெரிவிப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இன்று பாராளுமன்றத்தில் உரையாற்றினார். இத்துடன் 7 நியூஸ் பல்ஸின் இரவு நேர பிரதான செய்தி நிறைவடைகிறது. தொடர்ந்தும் செய்திகளை தெரிந்து கொள்ள 7 நியூஸ் பல்ஸ் என்கின்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு 7 நியூஸ் பல்ஸ் வெப்சைட்டையும் பார்வையிடுங்கள்.